Parasakthi success meet இது வந்து thanks giving அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து நடத்துனாங்க. இதில் வந்து நிறையா பேசுனாங்க. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு ஒரு சில விஷயங்கள் எடுத்து நம்ம பேச போகிறோம். என்னென்னா, கிட்டத்தட்ட எல்லாரும் கால் பண்ணாங்களாம். கால் பண்ணி நாங்கள் போட்ட பணத்தை நாங்கள் எடுத்துட்டோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு வர்றது பூரா லாபம் தான் அப்படின்னு சொன்னாங்களாம். இதே தான் அவரும் சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் அவர்களும் அதான் சொல்கிறாரு. ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் போட்ட பணத்தை எடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா அது எனக்கு லாபம், அது என்னோடய ஃப்யூச்சருக்கு இதாகும் அப்படிங்கிற மாதிரி பேசினார். யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட மூணே நாளில் இரநூறு கோடி இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி எடுத்துட்டாங்கன்னா அது எவ்வளோ தூரம் ஓடி இருக்கணும். ஆனால் ஆன்லைனில் பார்த்தாலே தெரியுது, ஆரஞ்சை விட்டு தாண்ட மாட்டுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான் புரியலை. பல தேட்டர்ஸோட ஸ்க்ரீன்ஸ், அதான் அந்த டைமிங் வந்து க்ரீன்லேயே இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் டூ ஃபிஃப்டி க்ரோஸ் அசால்ட்டாக நீங்கள் எடுத்திருப்பீங்க அப்படிங்கிறது தான். மேபி ஓவர்சீஸ்லேருந்து நிறையா வந்திருக்கலாம். இந்தியாவிலேயே அந்த அளவுக்குன்னா ஓவர்சீஸில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற வந்து நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இருந்தாலும் அந்த காஸ்ட், டிக்கெட் காஸ்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் இந்த படத்தை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அப்படின்றாங்க. ஒன்று நம்ம இமயம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொன்று ஆப்போசிட்டில் இருக்கிற இமயம் உலகநாயகன் கமலஹாசன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர் இல்லை. சூப்பர் ஸ்டார் எடுத்துக்கிட்டால் அவர் அவரை பற்றி நமக்கு தெரியும், என்றைக்குமே ஆளுங்கட்சிக்கு வந்து அவர் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பார். என்ன ஒரு இதுனாலும் ஃபஸ்ட் ஆளாக அவர் தான் போய் நிற்பார். ஒரு ஒரு நல்லிணக்கம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது. அதனால் அவங்க எடுத்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இன்னொன்று அது ஒரு பப்ளிசிட்டின்னு வச்சுக்கோங்களேன். சூப்பர் ஸ்டாரே சொல்லிட்டாரு இது வந்து நல்ல படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல கொண்டு போயிடுவாங்க. இன்னொன்று உலகநாயகன் கமலஹாசன், அதாவது நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவர், அவர் என்ன சொல்கிறாரு, சிவா இது வந்து மிகப்பெரிய ஒரு படம். சூப்பர் ஸ்டாருமே என்ன சொல்கிறாரு, செகண்ட் ஆஃப் மாசாக இருக்குது, செகண்ட் ஆஃப் சூப்பராக இருக்குது அப்படின்றாரு. அப்போனா நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செகண்ட் ஹாஃபில் தான் டிஎம்கே பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம். கெவிலி அடிக்குது. ஸோ உலகநாயகன் வந்து அவ்வளோ புகழ் தள்ளினாராம். அவரோட பட சொந்த படமான அமரனை விட அதிக நேரம் பேசினாராம் அந்த படத்தை பற்றி. இது அவருக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சா இல்லையான்னு தெரியல, யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறேன், அமரன் வந்து அவரோட சொந்த படம். சொல்லாமா வேண்டாமான்னு யோசனையாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன், அமரன் வந்து அவரோட சொந்த படம், பராசக்தி வந்து அவரோட முதலாளியோட படம். ஏன்டா முதலாளின்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஆரம்ப புதுசில் அவ்வளோ தீவிரமாக எதிர்த்தார். கடைசி ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக கை கோர்த்துக்கிட்டு இன்றைக்கி திமுக ஆஹா ஓஹோ அவர் அவங்கள மாதிரி ஆட்களே இல்லை அப்படின்னு புகழ்ந்து பேச ஆரம்பிச்சார் உலகநாயகன் கமலஹாசன்.
இதன் அடிப்படையில் ஒரு ஓனர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா அவர் கடையில் இருக்கிற எல்லாத்தையும் பற்றி நம்ம பெருமை பேசித்தான் ஆகணும். அதுதான் இங்கே நடந்திருக்கு. இன்னொன்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது வந்து ஆரம்பத்திலே வெளியிட்டது. அதுவும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அந்த லோகோ வச்சு அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அவர் லெட்டர் பேடை அந்த லெட்டர் பேடை வச்சு யூஸ் பண்ணி ஒரு பர்சனல் ஒரு இதுக்கு வந்து அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு அது எப்படி நீங்கள் யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு மக்கள் பிரச்சனைக்கோ ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி இந்த ஒரு இதுக்கு வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பர்சனல் கருத்துக்களை சொல்கிறதுக்கும் அதுவும் திரைப்பட சம்மந்தமாக நீங்கள் சொல்கிறதுக்கு எப்படி நீங்கள் அதை யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதான் தெரியல. அவர் வந்து அவரே ஒரு டிக்ளேர் பண்ணுறாரு பாருங்களேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு ஆரம்பித்து, இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், அதுக்கு இந்த படம் ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்ட்டுருக்காரு. ஸோ படத்தை நான் மறுபடியும் சொல்கிறேன், படத்தை எடுங்கடா அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் எடுத்து வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா எப்படி மக்கள் படத்தை பார்ப்பாங்க? எப்படி ஒரு சினிமாவை சினிமாவை எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு விளம்பரமாக எடுத்து வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ இந்த கேள்வி என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆ ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும்னா உங்கள் சொந்த காசில் நீங்கள் எப்படினாலும் ப்ரொமோஷன் பண்ணலாமே. நாங்கள் அதுக்கு துட்டை கொடுத்து வந்து நாங்கள் பார்த்து அப்படி உங்கள் ப்ரொமோஷன் நாங்கள் பார்க்கணுமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக எனக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் படம் பார்க்கல, எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சக்ஸஸ் மீட்டில் ஒவ்வொருத்தரோ ஒருத்தரோ அப்படியே புகழ்ந்தும் ஒவ்வொருத்தரும் அப்படியே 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 ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி அதில் நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு அந்த சக்ஸஸ் மீட்டை முடிச்சிட்டாங்க. நானும் இந்த வீடியோ முடிக்கிறேன். என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு, பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் அந்த வீடியோ நான் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்தடுத்து ஏதாச்சும் ஒரு வீடியோக்கள் நான் பண்ணிகிட்டே இருப்பேன், அதை பார்க்கலாம். என்னத்தையோ பார்ப்போம்.